L G channel friends. ஆறு அஞ்சு இருபத்தி நாலு வின் வின் ட்ரா நம்பர் எழுநூற்றி அறுபத்தி எட்டு. A board, B board, C board ஏழு மூணு ஆறு. இந்த சிங்கிள் போர்டில் வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. ஏபிசி எழுநூற்றி அறுபத்தி மூணு பாக்ஸ். எப்படி பார்த்தாலும் ஏபிசியில் இருக்கிற எல்லா நம்பரும் இதில் இருக்குது. பாக்ஸ் ப்ளே பண்ணாலே வின்னிங் வந்துடும். ட்ரா நம்பர் இருக்கிற நம்பர் ஆறு ஏழு அப்படியே இதில் இருக்குது. ஆல் போர்டு ஒன்று ரெண்டு அஞ்சு. ஆல் போர்டு பார்த்திங்கன்னா இதில் மேட்ச் ஆகாது. ஏன் மேட்ச் ஆகலைன்னா இப்போ ஏழு ஆறு மூணு கொடுத்துருக்கு இல்லையா, இதில் ஒரு நம்பர் ரீப்ளேஸ் பண்ணாலே வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த ஏழை தூக்கிட்டு இரநூத்தி அறுபத்தி மூணு பாக்ஸ் இந்த மாதிரி கூட ப்ளே பண்ணலாம். ஆனால் இதில் ஏழு ஆறு மூணில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம். ஒரு நம்பர் ரீப்ளேஸ் பண்ணாலே வின்னிங் எடுத்துடலாம். இந்த மாதிரி கூட ப்ளே பண்ணலாம். பார்த்தீங்களா, எப்படி பார்த்தாலும் வின்னிங் கன்ஃபார்ம். உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் பண்ணுங்கள். எந்த நம்பர் உங்களுக்கு இதில் மூணு நம்பர் மூணு நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணாலே அருமையான வின்னிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.